இன்றைய இந்த புத்தக வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் பேராசிரியர்களே, தலைவர்களே மற்றும் சபையோர்களுக்கும் உங்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக்
கீழத்தைய நாடுகளினுடைய அபிவிருத்தியில் கலாச்சாரம் செல்வாக்கு பெற்றிருக்கிறது, பெறுகிறது. அதனுடைய செல்வாக்கு அந்த அபிவிருத்தியை தடை செய்கிறது. அதாவது அபிவிருத்திக்கு கலாச்சாரத்தின் தலையீடு தடையாக இருக்கிறதா அல்லது கலாச்சாரத்திற்கு அந்நாட்டின் அபிவிருத்தி தடையாக இருக்கிறதா என்ற வகையில் அவர் விவாதித்து செல்லும் முறை மிகவும் சிறந்ததாகவே இருக்கிறது. அபிவிருத்திக்கு ஒரு நாட்டின் அபிவிருத்தியில் கலாச்சாரத்தின் செல்வாக்கு என்னும் பகுதியில் அவன் பொருளாதாரத்தையும் அந்த பொருளாதாரத்தை தங்கி இருக்கின்ற குடித்தொகையையும் குறிப்பாக கூறி செல்லுகிறார். கிராமிய பொருளாதாரத்தை இலங்கை இலங்கையை பொறுத்த மட்டில் இது, அதாவது இந்த பொருளாதார கருத்து நூற்றுக்கு நூறு வீதம் உகந்தது. கிராமிய பொருளாதாரத்தை பொறுத்த மட்டில் எங்களுடைய பழைய மூல கொள்கைகள் நிறைந்து இருக்கிறது. இதனால் தான் கிராமிய பொருளாதார அதிக பிள்ளைகளை பெற்று, அதாவது கூடுதலான தனக்கு மேலான பிள்ளைகளை பெறுகிறான். காரணம் என்னென்று சொன்னால், ஒன்று, அவனுக்கு அங்கே இருக்கின்ற பொருளாதார நெருக்கடி, அவனால் கடன் பெற முடியவில்லை. அவனுக்கு இருக்கிற நிலத்தில் கூடுதலான அளவுக்கு தொழில் செய்ய வேண்டியதாக இருக்கிறது, ஆள் பற்றாக்குறை. இது காரணமாக அவன் தன்னுடைய குடித்தொகையை அதிகரித்துக் கொண்டு சொல்லுகிறான். கிராமிய குடித்தொகை அதிகரிப்பதற்கு இது ஒரு காரணம் மட்டுமல்ல, அங்குள்ளவர்களுக்கு பொழுதுபோக்கு இல்லை. உதாரணத்துக்கு இந்த ஜெர்மன் நாட்டை பார்த்துக் கொள்ளுங்கள். வெள்ளிக்கிழமை பின்னேரம் என்ற உடனேயே எல்லாரும் விறுவிறுன்னு வெளிக்கிட்டு திரிந்துடுறார்கள். அவர்களுக்கு பொழுதுபோக்குகள் நிறைந்து இருக்கின்றது. ஆனால் கிராமத்தை பொறுத்த மட்டும் அது மழைக்காலம் என்றால் நாலு அஞ்சு மணிக்கே இருட்டிவிடும். கொஞ்சம் நிலாக்காலமாக இருந்தால் ஆறு மணிக்கு அவன் வீட்டுக்கு போயிடுறான். அவனுக்கு பொழுதுபோக்கு இல்லை, இருக்கிறது ஒரே ஒரு மனைவி மட்டும்தான். அவனால முடிஞ்சது இதுதான், குழந்தையை பெற முடியும். அதையும் அவன் சில சமயங்களில் பொழுதுபோக்காகவே நினைத்துக் கொள்கிறான். இதால் தான் கிராமிய கிராமிய விவசாயிகள் தமக்கு மேலாக பிள்ளைகளை பெற்றுவிட்டு அந்த பிள்ளைகள் சுமை தாங்க முடியாமல் அன்றாடம் உழைத்து ஊடாக அழிந்து போகின்றார். ஆகவே இந்த கிராமிய குடித்தொகை அதிகரிப்பு அதற்கு காரணம்.
அங்கே உள்ள பொழுதுபோக்குகள் குறைவு, குடும்ப கட்டுப்பாட்டை ஏற்க மறுக்கும் மனப்பான்மை, ஆண்டவன் தாரார் நாங்களே விடுவார். உடை நடை உடை பாவனைகளையும் ஜெர்மனிய குறிப்பாக ஜெர்மனியனுடைய உடை அமைப்புகளையும் எடுத்து காட்டுவது நாங்கள் அர்த்தம் தெரியாமல் அணிந்து கொண்டு செல்லுகின்ற எங்களுக்கு மிகவும் பிரியோசனமாக இருக்கும். உதாரணமாக உதாரணத்துக்கு நானே இந்த காலத்துல நேஷனல் யூனிவர்சிட்டியோட வர்றதும் முட்டாள்தனம் தான் இந்த குளிர்கள். ஆனால் இது ஒரு கலாச்சாரம் பற்றிய விழாவாக இருக்கிறபடியா நான் அப்படி வர வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு உள்ளாயிட்டேன். அடுத்தது ஆசிரியனுடைய முற்போக்கு கருத்துக்கள். சீதனம் என்ற, அதாவது கீழத்தைய நாடுகளை பொறுத்த மட்டில் சீதனம் என்ற அந்த கொடுமையை ஆசிரியர் இந்த புத்தகத்தில் மிகவும் மிக துணிச்சலோடு மிகவும் வீறு பெற்ற உணர்ச்சியோடு அதை எடுத்து சென்றிருக்கிறது வரவேற்கத்தக்கது. உதாரணமாக எனக்கு இதனை வாசித்த ஒரு கட்டத்தில் பாஞ்சாலி சபதத்தில் திரௌபதை துயிலிருக்கப்படுகின்ற பொழுது அதன் ஆசிரியர் பாத்திரத்தின் வாயிலாக தனது உணர்ச்சியை மதிக்க முடியாத கத்தி விடுகிறார். அங்கிருந்த பெரியவர்களை பார்த்து பட்ட மரமென இருந்து வெட்ட பேச்சு பேசினார்கள். அதே போல் ஆசிரியரும் இதில் ஒரு கட்டத்தில் இந்த சீதனம் வாங்குபவர்களை வாய்விட்டு தூக்கியே விட்டார் என்றான் சொல்ல வேண்டும். உதாரணத்துக்காக இந்த புத்தகத்தின் நூற்றி பதினாலாவது பக்கம், ஆண்மகன் சீதனம் வாங்கியே மனைவியை வாழ வைக்கும் கோழத்தனத்தையும் நாம் இங்கு ஊகித்துக் கொள்ள முடியும். அவர் துணிஞ்சு இங்கு கோழத்தனம் என்று தூற்றிவிட்டார் இந்த ஆண் வர்க்கத்தை. நிச்சயமாக தமிழர்களை பொறுத்த மட்டும் இந்த சீதன என்ற அமைப்பை நாங்கள் என்றைக்கு தூக்கி எறிகிறோமோ அன்றுதான் பாதுகாக்க முடியும் என்ற நிலைமைக்கு வர முடியும். இந்த இடத்தில் ஆசிரியனுடைய இந்த கருத்துக்கு நிச்சயமாக நான் நூறு முறை சவால் சொல்லுவேன்.